அல்லேலூயா. ஆண்டவர் இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். அஹ் நம்ம நீங்க பார்ப்பீங்க, பின்பக்கம் அருமையான பூக்களோட அந்த என்ட்ரன்ஸில் நாங்கள் நின்று பேசிட்டு இருக்கிறோம் நுழைவுல. அப்ப இயேசு நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வரும்போது பாத்தீங்களா, இந்த காட்டு புஷ்பங்களே இவ்வளவு அழகா பூத்து குலுங்குதே, நீ என் பிள்ளையா இருந்தால் உன்னை நான் இப்படித்தான் செய்வேன், வாளாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு ஆபிரகாமுக்கு சொன்னாரு. எப்படி பேரை பெருமைப்படுத்தினான்னு தெரியுமா? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஆசீர்வதிச்சு பெருமைப்படுத்தினான்னு. அதை விட உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன். ஆபிரகாம் பேரை முன்னாடி போட்டு அவர் பேரை அடுத்து போட்டாரு, நேருக்கு நேர மேல போட்டிருக்கணும் அவன் எப்பயும் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு. ஆனா அவர் இணைத்து ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர் நம்முடைய தெய்வம், நம்ம பேரை பெருமைப்படுத்துறவர். அப்படிப்பட்ட பெருமை மிக்க ஒரு ஜீவனுள்ள ஆண்டவரை நம்ம வணங்குறோம். சூழ்நிலைகளை விட அவர் பெரியவர். நம்ம அதை புரிந்து கொள்வோம். அதிகமா அவரை தேடுவோம். தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படுகிறது. கேட்கிற எவனும் பயபக்தியோடு, விசுவாசத்தோடு, பக்தி வைராக்கியத்தோடு விடாம கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். இந்தியாவை இயேசுவுக்கு சுதந்திரிப்போம், ஆத்துமாக்களை பெற்றுக்கொள்வோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். தேவராஜ்யம் வளரட்டும் இயேசுவின் நாமத்தில். வாழ்த்துக்கள்.